வணக்கம் ஸ்ரீராம் சேஷாத்ரி சார், எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
வணக்கம் தாமு. நானும் உங்களுக்கு ரொம்ப நாள் அப்படி இப்படி தோ வரேன் அதோ வரேன் அப்படி வரேன் இப்படி வரேன்னு சொல்லிட்டு கடைசியில finally I had to you know find some time. Sorry for pushing back on.
No no it's okay sir. உங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சரியான நேரத்துல தான் நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை இந்த டைம் அமையணும் அப்படின்னு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ Tamil Nadu அரசு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க இது ஆஹா ஓஹோ பட்ஜெட்டு, அதாவது Tamil Nadu வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியா இருக்கு அப்படின்றாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர்கள் வந்து ஒரு வெற்று விளம்பரமா இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருப்பீங்க. சோ உங்களோட views about the budget.
Sir கண்டிப்பா. அதாவது Tamil Nadu க்கு இது ஒரு இந்த நாட்டுக்கே ஒரு முன்னோடியான பட்ஜெட் அப்படின்ற மாற்று கருத்தே இல்லைங்க. ஆனா அந்த முன்னோடின்றதை வந்து அவங்க டிஃபைன் பண்ணா கரெக்டா இருக்கும். சி உதாரணத்துக்கு எந்த ஒரு அரசாங்கமுமே ஒரு டெபிசிட் பட்ஜெட், டெபிசிட் பட்ஜெட்னா என்னன்னா அடுத்த வருடம் வரக்கூடிய என்னுடைய, அதாவது இப்போ வந்து இப்போ பட்ஜெட் கொடுக்கறது என்னன்னா இருபத்தைந்து இருபத்தாறு, ஏப்ரல் இருபத்தைந்துல இருந்து மார்ச் இருபத்தாறு வரைக்கும். டெபிசிட் பட்ஜெட்னா இருபத்தாறு இருபத்தேழுல இருந்து நான் கடன் வாங்குறேன்னு அர்த்தம். அதுதான் டெபிசிட் பட்ஜெட்னுடைய அர்த்தம். சரிங்களா? அதாவது என் கையில பணம் இல்லை, ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் வர வேண்டியதுல கடன் வாங்குறேன், which is nothing but நான் வெளியில கடன் வாங்குறேன், அதை காமிச்சு நான் வெளியில கடன் வாங்குறேன். அதுதான் ரொம்ப பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா. டெபிசிட் பட்ஜெட் இருக்கிறதுல தவறு கிடையாது, பற்றாக்குறை பட்ஜெட் இருக்கிறதுல தவறு கிடையாது. ஏன்னா பற்றாக்குறை பட்ஜெட்டும் சில ஒரு லிமிட் வரைக்கும் இருந்தா ஆரோக்கியமானதுன்னு சொல்லக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் உண்டு. அதே மாதிரி வந்து இது சர்ப்ளஸ் பட்ஜெட்டும் தவறு கிடையாது. ஸ்டேட் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் சர்ப்ளஸ் பட்ஜெட் தவறு கிடையாது. ஒரு நேஷனல் பட்ஜெட்னு வரும்போது நீங்க சர்ப்ளஸ் பட்ஜெட் பட்ஜெட் கொடுத்தீங்கன்னா அப்ப எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் நீங்க ஏதோ செலவு பண்ணாம இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் சர்ப்ளஸ் பட்ஜெட் கொடுக்கறதுல தவறு கிடையாது. அது ஒரு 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 வாதம். இன்னொன்னு, கோவிட் முன்னாடி வரைக்கும் எவ்வளவு கடன் வாங்கலாம் அப்படின்னு ஒரு நியதி இருக்கு. அதாவது ஒரு மத்திய சர்க்காருக்கு இந்த நாட்டிற்கு இவ்வளவுதான் நீ கடன் வாங்கலாம் நியதி கிடையாது. ஓகே, ஒரு வளர்ந்த பொருளாதாரங்கள் அப்படின்னு பார்க்க போனா ஒரு அமெரிக்கா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது சதவிகிதம் அவங்களோட ஜிடிபி உற்பத்தி திறன்ல இருநூத்தி நாற்பது சதவிகிதம் வரைக்கும் கூட கடன் வாங்கியிருக்காங்க. ஜப்பான் அதே மாதிரி ஒரு நூத்தி நாற்பது நூத்தி அறுபது பக்கம் சதவீதம். நிறைய வளர்ந்த நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நூத்தி இருபது சதவீதத்துக்கு மேல. இந்தியா கிட்டத்தட்ட ஒரு எண்ப எண்பத்தைந்து சதவிகிதம் தான் கடன் வாங்கியிருக்காங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த சதவிகிதம் ஜாஸ்தியா இருக்கு. ஓகே, இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா உள்கட்டமைப்பு பெருக்குவது. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் வந்து சிக்னிபிகண்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ அந்த டெபிசிட் பட்ஜெட் என்பதில் தவறு கிடையாது. ஆனா எவ்வளவு துண்டு விழுகிறது இங்கதான் பிரச்சனை இருக்கு. அதுக்கு வந்து நீங்க கிராஸ் ரெசீட்ஸ் பார்க்கணும். இப்போ தமிழ்நாட்டினுடைய சொந்த வருவாய், அதாவது வேற எந்த ஒரு இதுவும் இல்லாம தன்னுடைய வருவாய், நம்மளுடைய ஜிஎஸ்டி பிப்டி பர்சன்டேஜ், மற்றபடி சில செஸ், ஆக்ட்ராய் இந்த மாதிரிலாம் சிலதுக்கு சில பொருட்களுக்கெல்லாம் இருக்கிறது, லோக்கல் டாக்ஸஸ், ஹவுஸ் உங்களுக்கு அந்த அந்த மாதிரி டாக்ஸஸ், அந்த மாதிரி பார்க்கும்போது ஸ்டாம்ப் டியூட்டி இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய வருவாய் கிட்டத்தட்ட ரெவின்யூ ரிசீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி எழுநூத்தி பதினாலு கோடி ரூபாய். சரிங்களா? இது வந்து அவங்களுடைய ரிசோர்சஸ் பிளஸ் எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து மத்திய சர்க்கார்லேருந்து வரக்கூடிய பணம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ஜிஎஸ்டி, இன்கம் டாக்ஸ், எக்ஸைஸ் மற்றும் மற்ற வரிகள்லாம் வரிகள்லேருந்து வரக்கூடிய devolution plus scheme based grants. இந்த ஸ்கீம் பேஸ்ட் கிராண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கிட்ட இருக்கு. அப்போ இன்னொரு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து உங்களுடைய ரெவின்யூ ரிசீட், அதாவது உங்களை வருவாயின்னு எடுத்துக்கலாம். இப்ப ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பிளஸ் நாற்பதாயிரம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய், தொண்ணூறாயிரம் கோடி ரவுண்டா வச்சுப்போம். இது தமிழக அரசாங்கத்தினுடைய வருவாய். ஆனால் செலவு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய். அப்போ எனக்கு வரவு, அதான் நான் சொல்றது ரெவின்யூ எக்ஸ்பெண்டிச்சர், நான் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது மூலதனத்துக்கு செலவு படுறதுனால இல்ல, ரெவின்யூ எக்ஸ்பெண்டிச்சரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய வரவை விட ஐம்பதாயிரம் ரூபாய் கூட. ஸோ இந்த டெபிசிட் தவறு கிடையாது என்பது என்னுடைய பார்வை. இந்த டெபிசிட் வந்து ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக இருக்கு. ஆனா இது ஏன் தவறுனா, வருஷா வருஷம் இந்த மாதிரி கொடுத்து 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 நம்மளுடைய கடன் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கு. கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய நிலைமை ஒன்பதரை லட்சம் கோடி கிட்ட கடன் இருக்கும்.
இருக்கும்.
Well within the limits. எப்படின்னா உங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு மாநிலம் எவ்வளவு கடன் வாங்கலாம் என்ற ஒரு நியதியை மத்திய இதுல வந்து பினான்ஸ் கமிஷன் பிக்ஸ் பண்ணிருக்கிறது. இருபத்தாறு சதவிகிதம் இருந்தது கோவிடுக்கு முன்னாடி. இப்ப இருபத்தொன்பது சதவிகிதம் உங்க ஜிஎஸ்டிபி, அதாவது மாநிலத்தினுடைய இது பொருளாதார, அதாவது G gross state domestic product, உற்பத்தி திறன், மாநிலத்தினுடைய உற்பத்தி திறன்ல இருபத்தொன்பது சதவீதம் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கலாம். அதாவது ஒரு அப்பர் மோஸ்ட் லிமிட். நீங்க அப்பர் மோஸ்ட் லிமிட் இருக்குன்னா அதை நான் முழுக்கவே வாங்குவேன்னு சொன்னீங்கன்னா எந்த விதத்துல பிடிவாதம்? இப்போ நிதித்துறை செயலாளர் ஆகட்டும், அப்புறம் ஒரு பொருளாதார நிபுணர் ஒருத்தர் இருக்காருங்க ஜெயரஞ்சன் சொல்லிட்டு, அவர் வந்து நாங்க வந்து அதுக்குள்ளதானங்க இருக்கோம் அப்படின்னாங்க. அதுக்குள்ள இருக்கு, அதாவது எங்களுடைய மாநிலத்தினுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கிறதுனால நாங்க கடன் கடன் வந்து ஜாஸ்தி வாங்குறோம். என்னவோ உற்பத்தி திறன் ஜாஸ்தியானா கடன் வாங்கணுன்ற கட்டாயம் மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்படி கிடையாது. உற்பத்தி திறன் ஜாஸ்தியா இருந்தால் அவ்வளவு வரைக்கும் வாங்கலாம். அப்போ இதுல இன்னொரு ஒரு முக்கியமான அம்சத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட இந்த டாஸ்மாகினுடைய லாபம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடியில இருந்து அறுபத்தைந்தாயிரம் கோடி, இந்த அடுத்த வருஷத்துக்கு டார்கெட் அறுபத்தைந்தாயிரம் கோடி நிர்ணயிச்சிருக்காங்க. அதுல இருந்து வரக்கூடிய கலால் வரி இதெல்லாம் சேர்த்து, சேல்ஸ் டாக்ஸ் இதெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா இன்னொரு இருபது முப்பதாயிரம் கோடி ரூபாய் கிட்ட வரும். அப்போ நம்மளுடைய வருவாய் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி நம்ம வந்து குடிகாரர்களை நம்பி இருக்கு. இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். இந்த சமூகத்தை இந்த இந்த மாநிலம் எங்கே கொண்டு செல்கிறது? இது வந்து நான் சொல்லக்கூடியது ஐம்பதாயிரம் கோடி அறுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் எனக்கு லாபம். அப்ப எவ்வளவு ரூபாய்க்கு வித்தா நான் வந்து பண்ண முடியும்? பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு தான் எனக்கு ப்ராஃபிட் அப்படின்னு சொன்னா எவ்வளவுக்கு விற்க முடியும்? இருபது சதவீதம் எனக்கு லாபம்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்றரை லட்சம் கோடி கிட்ட நான் வித்துட்டு இருக்கேன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்ப இருபது இருபத்தைந்து சதவீத லாபத்துல வித்துட்டு இருக்கேன்னா நான் மூன்று லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான மதுவை அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்கு கொடுத்து அதிலிருந்து வரக்கூடிய வருவாயை ஈட்டி தான் நான் அரசாங்கத்தை நடத்த வேண்டி இருக்குன்னா எந்த மாதிரியான ஒரு அரசாங்கம் நினைச்சு பாருங்க.
நீங்க சொல்ற இந்த கணக்கு எல்லாமே வந்து கணக்குல வரக்கூடியது. சோ இதுக்கு முன்னாடி பிடிஆரே சொல்லியிருக்காரு நிறைய ஹோல்ஸ் இருக்கு, லீக் இருக்குன்னு. சோ இப்ப அமலாக்கத்துறையோட அந்த ரைட்லயும் சொல்றாங்க கணக்குல வராத நிறைய பாட்டில் விற்கிறாங்க.
அது அது ரொம்ப டீடைல்டா வரணும். ஆமா, அது டீடைல்டா வரணும். நான் சொல்றது பட்ஜெட்டை ஒண்டி பொறுத்த வரைக்கும் கணக்குல வருது. என்ன இதை உடனே வந்து குஜராத் மாடலை பார், உத்தரப்பிரதேசை பாருன்றாங்களே. உத்தரப்பிரதேசம் சர்ப்ளஸ் பட்ஜெட் கொடுத்திருக்கு. குஜராத் கடந்த ஆறு ஆண்டுகளாக சர்ப்ளஸ் பட்ஜெட் கொடுக்குறாங்க. அவர்களுக்கு இந்த வருவாய் அந்த இதுல இருந்து டாஸ்மாக் மாதிரி அங்க வந்து மதுபானத்திலிருந்து வரக்கூடிய வருவாய் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய். எங்க ஒரு மலைக்கும் மடுவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் பாருங்க. ஒண்ணும் இல்லைங்க, நாளைக்கு வந்து அத்தனை குடிகாரர்களும் சேர்ந்து நான் தண்ணி அடிக்கிறதை நிறுத்திடுறோம்னு ஒரு சபதம் போட்டு நிறுத்தினாங்கன்னா தமிழக பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விடியும். ஏன்னா அரசாங்கத்துக்கு பணம் கிடையாது.
அரசாங்கத்துக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் மற்ற நார்மல் ரெவின்யூ எக்ஸ்பெண்டிச்சர் செய்வதற்கும் பணமே கிடையாது. ஒரு லட்சம் கோடி ரூபா போச்சுன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து இப்ப அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா லாபமும் அதுல இருந்து வரக்கூடிய கலால் வரியினுடைய இது உங்களுக்கு எக்ஸைஸ்ல இருக்கக்கூடிய devolution share plus sales tax அதுக்கு இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபா, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி ரூபா காலி. உங்களுடைய ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துல தொண்ணூத்தஞ்சு போச்சுன்னா மீதி ஒன்றரை லட்சம் கோடி தான். ஆனா உங்க செலவு மூன்றரை லட்சம் கோடி தோராயமா. எவ்வளவு பெரிய துண்டு, எங்க போய் கடன் வாங்குவீங்க? உங்களுடைய அது அது குறைஞ்சதுன்னா உங்க ஜிஎஸ்டிபி அதெல்லாம் பாதாளத்துல போய் நிற்கும், ரைட்? ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் your GSDP காலி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசாங்கம் எங்கே செல்கிறது? அதான் நான் அதனால தான் நான் வந்து ட்வீட் போட்டேன், the devil is in the details அப்படின்ட்டு.
ரெண்டாயிரம் ஏக்கர்ல ஒரு ஒரு அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த நகரத்தை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு வந்து அதாவது உலகத்தரம் வாய்ந்ததுன்னா முன்னாடி வந்து அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும், ரோட்ஸ் போடணும், வாட்டர் எலக்ட்ரிசிட்டி எல்லாம் பண்ணணும், லைட்ஸ் இருக்கணும், டிரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கணும், டிரான்ஸ்போர்ட் இருக்கணும், பார்க் இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க கட்டுறதுதான் பாத்தீங்கன்னா அதிநவீன ஒரு சிட்டி, வேர்ல்டு ஸ்டாண்டர்ட் சிட்டின்னு சொல்லி சொல்றாங்க.
ரைட். எஸ்.
ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து மத்திய அரசாங்கத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு நகரத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளவு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் தேவை தேவைப்படும். இது வந்து மக்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா? அது மட்டும் இல்லாம நீங்களே சொல்றீங்க இந்த பட்ஜெட்டே வந்து குடிகாரர்களை நம்பிதான் இருக்குது அப்படின்னு. சோ அப்ப இந்த அதிநவீன சிட்டியும் வந்து குடிகாரர்களை நம்பிதான் பண்ண போறாங்களா?
ஆமா. குடிகாரன் நம்பிதான் இருக்கு. கண்டிப்பா அப்படிதான் பண்ண போறது. இதெல்லாம் அதான் சொன்னேன். இது வந்து ரெண்டு விஷயமா நான் ஒரு ட்வீட் போட்டேன். இந்த இந்த செய்தியை பார்த்த உடனே நான் போட்ட ட்வீட், யாரோ லேண்ட் பேங்க் வாங்கி வச்சுட்டாங்க, அதை மானிட்டைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஓகே, அதுக்காக ஏன்னா ஹொசூர்ல நாங்க வந்து ஏர்போர்ட் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுல இப்ப ராமநாதபுரத்துல ஒரு ஏர்போர்ட் எடுத்துட்டு வருவோம்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் ஃபைன். ஏன்னா எனக்கு இந்த இடத்துல ஏர்போர்ட் வேணும்னு சொல்லி நீங்க அப்ரூவல்லாம் வாங்கி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் அதற்குண்டான லேண்ட் அக்விசிஷன்லாம் பண்ணா உங்களுடைய ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து அந்த ஒரு ஏர்போர்ட்டை கவர்ன் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஏர்போர்ட்டுன்னு வந்ததுன்னா அது ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் இந்தியா கீழே வரும். ஒரு ஏர்போர்ட்டுன்றது ஒரு பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல வரலாம். இப்போ நீங்க வந்து பெங்களூர் இது பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல வருது, ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ் எல்லாம் வருது. இவங்க எப்படின்னா இதை ஒரு மாநில அரசாங்கம் முன்னெடுத்து நம்மளுடைய வான்வழி அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஏர் இது ஏர் டிராபிக் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு அப்ரூவல் வாங்கி அவர்கள் அதுக்கப்புறம் உள்ள வருவாங்க. நீங்க வந்து இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் லேண்ட் அலோகேஷன் பண்ணுவாங்க, லேண்ட் அக்வயர் பண்ணி அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு மாநில அரசாங்கம் முன்னெடுத்து செய்யலாம், முன்னெடுத்து தான் செய்யும். மாநில அரசாங்கம் தான் இதை முன்னெடுக்க முடியும். மத்திய அரசாங்கம் அதனை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. மாநில அரசாங்கம் முன்னெடுத்து எனக்கு இந்த இடத்துல வேணும்னுவாங்க. அதுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. நூத்தம்பது கிலோமீட்டருக்குள்ள இன்னொரு அந்த சைஸ் இன்டர்நேஷனல் சைஸ் ஏர்போர்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு சில சட்ட சட்டத்திட்டங்கள்லாம். ஏன்னா அது வந்து பெங்களூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கட்டும் போது அந்த அவர்களோட செய்து கொண்ட ஒப்பந்தம் இது.
இன்னொரு நூற்றம்பது கிலோமீட்டர் சது இதுல ரேடியஸ்குள்ள இன்னொரு இந்த மாதிரி இந்த சைஸுக்கு ஏர்போர்ட் வரக்கூடாதுன்றது ஒரு அங்க அவங்களுக்குள்ள செஞ்ச ஒப்பந்தம். ஸோ அப்போ அது ஒசூரை தாண்டி கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி கிட்ட வரும். அது கிருஷ்ணகிரி கிட்ட வந்ததுன்னா இங்க பரந்தூர்ல வர முடியாது. ஏன்னா பரந்தூரும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ள வரும். கட்டிடலாம், நீங்க பெருசா ஏர்போர்ட்லாம் கட்டிடலாம், ஃபிளைட் வரணும், அந்த ஆப்ரேட் ஆனாதான் அதனுடைய மானிட்டைசேஷன் நடக்கும். அப்போ அது வந்து ஒரு கண் துடைப்பாதான். அப்ப யாரோ அங்க லேண்ட் பேங்க் வாங்கி வச்சிருக்காங்க, ஏர்போர்ட் கட்டினா துட்டு சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அதுதான் வந்து நம்ம யோசிக்க தோணும் இந்த திராவிட ஆட்சியை பொறுத்த வரைக்கும். இப்ப ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல நான் வந்து புதுசா ஒரு சிட்டியை நிர்மாணம் பண்ணுவேன்னா பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல பண்ணலாம். அதாவது எடுத்துட்டு வந்து ஒரு பெரிய சிட்டி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து ஒரு இது மாதிரி ஜி ஸ்கொயர் மாதிரியோ இல்லை ஓஎம்ஆர் இது ஜிஎம்ஆர் மாதிரியோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனியோட ஒரு டைஅப் போட்டு எல்லாம் பண்ணலாம். ஆனா இது நடந்து முடிவதற்கு இருபது வருஷம் ஆகும் கிட்டத்தட்ட. நீங்க அந்த ஒரு லேண்ட் அக்வயர் பண்ணி அதுல இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பில்டு பண்றதுக்கு இது ஒரு இருபது வருஷம் ஆகும். ஸோ அப்போ நான் இதை வந்து இந்த இந்த பட்ஜெட்டுக்குள்ள செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்ல ஒரு நான் வந்து ஒரு இருபது வருஷத்தினுடைய பார்வையா சொல்லியிருக்கேன்னா அடுத்து வரக்கூடிய அரசாங்கம் அதை அதை இதுல போட்டு போயிடும், குப்பையில போட்டு போயிடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா ட்ரை பண்ணாங்க இதை, இன்னொரு ஒரு சேட்டலைட் சிட்டி வந்து உருவாக்கணும் அப்படின்றத முயற்சி செய்தாங்க. கடைசியில் அது பெரிய ஃபெயிலியர் ஆச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட இது வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா it is there as an announcement, ஆனால் அதுக்கு உண்டான இது கிடையாது, அது பேர் அலோகேஷன் இல்லாம இருக்கு. அப்போ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் இயருக்கு வேணுங்கிற கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கு. அதாவது மகளிருக்கான ஒரு ஒதுக்கீடு ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நான் வந்து இது கொடுப்பேன், பேர் என்ன கணினி கொடுப்பேன், மடி கணினி அல்லது நான் வந்து பேட் ஹேண்ட் ஹெல்டு டிவைஸ் ஆர் இது இது லேப்டாப் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து அவசியமா இல்லையான்றதெல்லாம் கொஸ்டின்லாம் தாண்டி இது எல்லாமே வந்து எவ்வளோ நான் இதுல காசு அடிக்கலான்ற பாக்குற மாதிரி தான் ஒரு திட்டங்களா தான் இருக்கு. எதுவுமே வந்து ஒரு எண்டு ரிசல்ட்டுக்கு இருக்குமா? அப்போ யாருக்கு இந்த லேப்டாப்பில் தேவை? இருபது லட்சம் குழந்தைகளுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபா ஒதுக்கி இருக்காங்க. நீங்க வந்து இப்பத்தி இருக்கக்கூடிய ரேட், அதாவது லோவஸ்ட் கான்ஃபிகரேஷன் ஒரு இது எடுத்தா கூட இது வந்து ஒரு ஆறு ஏழு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேல கொடுக்க முடியாது. இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் வந்து ஒரு பல்க் ப்ரொக்யூர்மெண்ட் வந்து வாங்கும்போது அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரும்போது ஈவன் இருபது பர்சன்டேஜ் விலைக்கு வாங்கினா கூட, லோவஸ்ட் ரேட்ல வாங்கினா கூட ஒரு ஆறு ஏழு லட்சம் பேருக்கு மேல இதை கொடுக்க முடியாது. அப்ப இருபது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை கொடுப்போம் அப்படின்றது சொல்றதுன்றது வந்து நடைமுறையில சாத்தியமில்லாத ஒரு அலோகேஷனா இருக்கு. அப்போ ஒரு ஃபேன்சி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அலோகேஷன்ஸ் சரியானபடி இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை. ஸோ தமிழக பட்ஜெட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன் பேப்பர் அது வந்து பிஸ்கல் டெபிசிட் பற்றாக்குறையை வந்து மூன்று சதவீதத்துக்கு எடுத்துட்டு வருவோம்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது எனக்கு புரியல. ஏன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன கணக்குப்படி ரெவென்யூ டெபிசிட்ல பாத்தீங்கன்னா ஐம்பது உங்களோட இதுல வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல நீங்க கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. மூலதனங்களையும் சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்டத்தட்ட கடன் வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுல நாற்பதாயிரம் கோடி ரிட்டர்ன் பண்ணனா நூ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கடன் வாங்க போறேன்னு சொல்றாங்க. உங்க பட்ஜெட் அவுட்லேல கிட்டத்தட்ட ஒன் தேர்டுக்கு மேல நீங்க கடனை வாங்கி தான் செலவு பண்ண வேண்டியிருக்கும்னா அப்ப பிஸ்கல் டெபிசிட் எப்படி உங்களுக்கு மூன்று சதவீதத்துக்கு கீழே வரும் அப்படின்ற ஒரு அடிப்படை கணக்கு எனக்கு புரியாம இருக்கு. மேபி என்னை விட பொருளாதாரம் நிறைய தெரிந்தவர்களுக்கு வந்து அது புரியுமா இருக்கும், எனக்கு புரியல அது. பட் ஓவரால் ஆனா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைஸ் இதுல எல்லாமே ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரெவென்யூ டெபிசிட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரு முயற்சி செய்திருக்காங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன்ஸை கொடுக்கல. இப்ப பாத்தீங்கன்னா மின் உற்பத்தி அது வந்து இப்ப இந்த நம்ம இப்ப பேசிட்டு இருக்கும்போது Tamil Nadu ல இது பவர் கட் நிறைய வந்து மின் துண்டிப்பு நிறைய இடத்துல வர ஆரம்பிச்சிருச்சு. வோல்டேஜ் டிராப் அவுட்ஸ் இந்த நைட் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உங்களுக்கு பவர் கட்டுன்ற சுச்சுவேஷன் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினோரு வரைக்கும் இருந்த அளவுக்கு ஒரு இருண்ட தமிழகம் தெரியலையே தவிர கொஞ்சம் இரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த நேரத்தை தாங்கி போயிட்டு இருக்கோம்ன்றதான் நான் பார்க்கிறேன். அப்போ அதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு என்ன சொல்யூஷன் கொடுப்போன்றது சொல்லலை. திடீர்னு வந்து நான் வந்து ஒரு இந்த இது வெள்ள நீரை நான் வந்து ஸ்பாஞ்ச் உறிஞ்சுற மாதிரி ஸ்பாஞ்ச் பாண்ட்ஸ் அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நாலு ஆண்டுகள் வந்து வெள்ளத்தினால கண்டினியூஸா பாதிச்ச பிற்பாடு இப்ப வந்து இப்பதான் இதை பத்தி யோசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அப்ப வந்து இவங்க வந்து ஒரு குழு ஒன்று ஐந்து பேர் கொண்ட குழுலாம் அமைச்சாங்க ஆட்சிக்கு வந்த உடனே. அவங்கெல்லாம் எங்க இருக்கான்னே தெரியல. ஏன்னா உங்களுக்கு வந்து மாநிலத்தினுடைய பொருளாதாரம் அதெல்லாம் பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நீங்க வந்து ரெவென்யூ உங்களோட வருவாய் ஈர்க்கும் எந்த விதமான ஒரு முயற்சியும் செய்யல. அதெல்லாம் செய்யறதுக்கு தான் இவர்கள்லாம் வருவாங்கன்னு பார்த்தா அவங்க யாரையுமே காணல. அது எத்தனை தரம் அவங்க மீட் பண்ணாங்க, அதனுடைய என்ன டிஸ்கஸ் பண்ணாங்க, ஏதாவது சஜஷன் சொன்னாங்களா, இது பத்தி எதுவுமே தெரியல. கடைசியாக சொல்ல போனால் உங்களுக்கு ஆஹ் முதல்வர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வெளிநாட்டு பயணம் வந்து மூலதனங்களை ஈட்டுவதற்குண்டான வெளிநாட்டு பயணம் இந்த நாலு வருஷத்துல செஞ்சிருக்காரு. அதனால எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் வந்தது, ஏன்னா நிறைய கணக்கு சொன்னாங்க, அதெல்லாம் வந்துதா? அப்ப அதனால வந்து உங்களுக்கு இம்பாக்ட்ல உங்களுக்கு ஜிஎஸ்டிபியில ஏறி இருக்கணும், உங்களுடைய வருவாய் வந்து ஏற அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கணும். பார்த்தா அப்படி தெரியல. வருவாய் அதிகரிப்பு என்பது அந்த அளவுக்கு பெருசா இல்லை, பர்சன்டேஜ் வைஸ் இல்லை. அப்போ இது எல்லாமே வந்து அட்டக்கத்தியாக தான் இருக்கு அப்படிங்கறதான் என்னுடைய பார்வையா இருக்கு.